நம்ம தினமும் குடிக்கிற பால் பாலா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவோட கடைசியிலேயே தெரிஞ்சிடும். ஒரு பக்கம் நம்மளுடைய நாட்டு மாடு, உதாரணத்துக்கு காங்கேயம், உம்பளச்சேரி, கில்லான். மறுபக்கம் ஜெர்சி மாடு. இது முதல் தலைமுறை மாடுன்னே வச்சுப்போம். இந்த ரெண்டிற்கும் பிறந்தது தான் சிந்து மாடு. இது இரண்டாம் தலைமுறை மாடுன்னு வச்சுப்போம். மறுபடியும் இந்த சிந்து மாட்டுக்கும் ஜெர்சி மாட்டுக்கும் பிறந்தது தான் இன்னொரு மாடு. இது மூன்றாவது தலைமுறை மாடுன்னு வச்சுப்போம். இப்போ இந்த மூன்றாவது தலைமுறை மாட்டுக்கும் மறுபடியும் ஜெர்சி மாட்டிற்கும் பிறந்தது தான் இந்த நான்காவது தலைமுறை மாடு. இப்போ இந்த நான்காவது தலைமுறையினுடைய மாட்டுப்பாலை தான் நம்ம குடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாட்டு மாட்டினுடைய வாழ்நாள் காலத்துல அதிகபட்சம் 13 குட்டிகளையாவது ஈன்று விடும். ஆனா இந்த நான்காவது தலைமுறையில் உள்ள கலப்பின மாடுகளினுடைய வாழ்க்கையில அதிகபட்சமே 3லிருந்து 4 குட்டிகளை தான் ஈன்றுடும். ஒரு மாட்டினுடைய பாலின் தரத்தை அந்த மாட்டினுடைய வலிமையை வச்சே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்மளுடைய நாட்டு மாடுகள்ல 1லிருந்து 2 லிட்டர் பால் தான் கறக்க முடியும். ஆனா இந்த கலப்பின மாடுகள்ல 20லிருந்து 25 லிட்டர் பால் கறக்கலாம். இந்த கலப்பின மாடுகளினுடைய வயிறு சற்று தொங்கியதாகவே இருக்கும். அந்த தொங்கிய வயிற்றுல என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா வெறும் மாவு சத்தும் பிண்ணாக்கு சத்தும் மட்டும்தான் இருக்கு. ஆனா நம்ம நாட்டு மாட்டு பாலுல ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இருக்கு. இப்ப நல்லா புரிஞ்சிருக்கும், இந்த கலப்பின மாடுகளுடைய பாலுல எந்த சத்துமே இல்லை அப்படின்னு. அப்போ இந்த பால் வெறும் வியாபார நோக்கத்திற்காக மட்டும்தான் கொண்டு வரப்பட்டதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதற்கு நம்முடைய மதிப்பிற்குரிய இயற்கை வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வார் பன்னாட்டு நிறுவனங்களை பார்த்து சொல்றாரு, எங்களுடைய மாடு அதோட பிள்ளைக்கு மட்டுமா பால் கொடுத்துச்சு, எங்களுடைய பிள்ளைக்கும் தானே பால் கொடுத்துச்சு. அதை லாரி லாரியா ஏத்திட்டு போய் உன்னோட வியாபாரத்துக்காக அதை கொன்னு போட்டீங்களே.